அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் மொத்தம் ஏழு தனி வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. அனைத்தும் ரெடி டு ஆக்குபை. இந்த ஒரே வீடியோவில் ஏழு வீடுகளின் விவரங்கள் மற்றும் எலிவேஷன் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ண வேண்டாம். இந்த வீட்டின் விவரம்: கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில். இடத்தின் அளவு 700 ஸ்கொயர் ஃபீட். கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, ready to occupy. South facing, 20 அடி ரோடு, ப்ராப்பர் CMDA approval. விலை 97 லட்சம் ரூபாய். இந்த வீடு விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் நியர் 770 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, fully wood work modular kitchen, ready to occupy. West facing, 20 அடி ரோடு. விலை 1,10,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விபரம்: கொளத்தூர் கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் அருகில் 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் வீடு, car parking, two bedroom hall kitchen, ready to occupy. North facing, 20 அடி ரோடு. அப்ரூவல் மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் மற்றும் First Floor உள்ளது. விலை 1,20,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விபரம்: விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் car parking, one bedroom hall kitchen ground ஃப்ளோரில், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen, fully wood work மற்றும் மாடுலர் கிச்சன் செய்யப்பட்டுவிட்டது. Ready to occupy. West facing, 24 அடி ரோடு. விலை 1,30,00,000 ரூபாய். இந்த வீட்டின் விபரம்: கொளத்தூர் கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மிக மிக அருகில் 965 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, fully wood work modular kitchen செய்யப்பட்டு விட்டன. Ready to occupy. விலை 1,40,00,000 ரூபாய். மிக விரைவாக வாருங்கள்.
இந்த வீட்டின் விபரம் விநாயகபுரம் Godson School மிக அருகில். கார்னர் இடம் 1045 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, fully wood work மற்றும் model kitchen, ready to occupy. விலை 1,45,00,000 ரூபாய். North facing, ready to occupy. மிக விரைவாக வாருங்கள். இந்த வீட்டின் விபரம் கொளத்தூர் 40 அடி ரோடு, திருவள்ளுவர் சாலை மிக மிக அருகில். 1170 ஸ்கொயர் ஃபீட் மற்றும் 1130 ஸ்கொயர் ஃபீட்டில் இரண்டு தனி வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. கிரவுண்ட் ஃப்ளோரில் இரண்டு கார் பார்க்கிங் நிப்பாட்டலாம் மற்றும் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் கிரவுண்ட் ஃப்ளோரில், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன். விலை 1,50,00,000 ரூபாய். SOUTH Facing, 20 அடி ரோடு, ரெடி டு ஆக்குபை. மிக விரைவாக வாருங்கள். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மொத்தம் 7 ப்ராப்பர்ட்டியின் முழு விவரங்களை பார்த்தீர்கள். அனைத்தும் ரெடி டு ஆக்குபை. மிக விரைவாக வாருங்கள், வந்து வீட்டை வாங்கி செல்லுங்கள். மற்றும் கொளத்தூர், பெரம்பூர், ரெட் ஹில்ஸ் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் இடம், வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க எங்களை அணுகவும். எங்களுடைய யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருகின்றோம். எங்களுக்காண்டி எங்களுடைய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES.